தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அப்படியே ஆற்று பக்கம் வரலான்னு வந்தாங்க. நம்ம முருகரோட வாகனம் நின்றுச்சா, அதான் க்ளோஸ்அப்பில் வந்து காட்டலான்ட்டு வந்திருக்கேன். பின்னாடி தெரியுதாங்களா? வாங்க மறைச்சிட்டாங்க. முருகரை கேட்டதா சொல்லுங்கள். ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சிக்கன் போடுவாங்க, சிக்கன்
குள்ளாய்க்கு வந்து இன்றைக்கி வந்து வயிறு வலி, அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நாள் எல்லா வேலையும் நானே செய்யலான்ட்டு இருக்கேன். காலையிலே எழுந்திரிச்சு தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். அடுத்தது வந்து ஆற்றுக்கும் போயிட்டு வந்துட்டேன். அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துருக்கேன் மயிலை. அப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் தான் செய்ய போகிறோம். கூட்டிட்டு ஆவேன், ஜாமான் விளக்குறது, சோறு ஆக்குறது, இதெல்லாம் இதே சாக்கு வச்சு அவள் இனிமேல் என்ன எல்லா வேலையும் அவள் தான் வாங்க போகிறா. இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு டே ரொட்டீன் மாதிரி வச்சுங்களேன்.
ஆனா நீ செய்யற அதான் ஸ்பெஷல்.
ஆப்போசிட்டாக நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா வேலையும்.
ம்.
தேன் வேணும்.
அடுத்தது வந்து காலையிலே வந்து மருந்து சாப்பிட்டுக்க போகிறேன். நான் ரெகுலராக சாப்பிட மாட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிடுவேன். இது வந்து அதான் உங்கள்கிட்ட சொன்னல, அந்த கஸ்தூரி கருப்பு, அப்புறம் வந்து கற்பூராதி சூரணம், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். திரி கடுக்கவங்களாம் பார்த்தா அது இரநூறுவாய்க்கு மேலே இருந்தது. அதனால் சரி கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கலாம்னு நான் விட்டேன். என்னை விட சிவா ஆர்வமாக இருக்கான்.
எனக்கு வேணும்.
தரேன் இப்போ தரேன் இப்போ. ம் ஆ ஆ அவ்வளோதான்.
நான் நான் வந்து நக்கி பார்க்கணும்.
நீ நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுங்க. அதுக்கு மலைச்சிட்டே நான் சாப்பிட மாட்டேன். யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க, யாருன்னு பாரு. கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. காரமாக இருக்கா என்னன்னு தெரியல, அவனும் என் கூட சேர்ந்து சாப்பிட்றான்.
என் கூட சாப்பிடு, நான் சேர்ந்து சாப்பிடுவேன். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம் வாயெல்லாம் சைடில் ஒட்டிக்கிட்டு
அவனுக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்துரு.
நீ தொட்டு சாப்பிடு.
அவன் ஏன் சிவா காலையிலே டார்ச்சர் பண்ற? என்ன மாமா கேக்குறான் அவன்? வாசனை மரம் ஃபுல்லா சோனை பூச்சிங்க. தெரியுதா என்னன்னு கூட தெரியல.
அதனால தான் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க.
இங்க பாருங்க சோனை பூச்சி கொத்து கொத்தா இருக்குங்க. சோ தா பாருங்க, தா வேற இருக்கு கொத்து கொத்தா. காத்துல பறந்து தண்ணியிலலாம் உழுதுங்க. என்னோட ஹஸ்பண்ட் டிஃப்ரெண்டா ஜாமான் கழுவுறாங்கங்க. ஒன்று ஒன்று விளக்குறாங்க, அதை ஒன்றையும் கழுவி எட்டக்கு எடுத்து வச்சுட்டு திரும்ப இன்னொன்று விளக்குறாங்க, பார்த்துக்கோங்க. அதில் புளிசோறு செஞ்சேன். புளிசோறு லெமன் சோறு எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காதா, அதெல்லாம் செஞ்சு இப்போ ரொம்ப நாளாக ஆகுதுங்க. நேற்று தான் பழைய சோறு மீந்துச்சுன்னு செஞ்சேன். அது அதிசயமாக இருக்குது. நேற்று தான் புளிசோறு சாப்பிட்டாரு.
வா இரு, அப்பா வந்து கடைக்கு போவோம் இரு. ஏமாம்மா தண்ணி அதிகமாக வீணாக்குற?
ஏதோ எனக்கு தெரிஞ்சதுமா. டம்ளர் இருக்குன்னா அப்படி உள்ளே விட்டு விளக்கணும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும்.
நான் அப்படிதான் விளக்குவேன். ஒன்றை விட நல்லா தேய்ச்சே விளக்குவேன். ம்.
அம்மா அம்மா கூப்பிடுப்பா.
யாரு?
அம்மா கூப்பிடுது அப்பா. அப்பா அப்பா
புரிஞ்சா?
ம்
அடுத்தது
அம்மா
ம்.
டம்ளரா
ஆ, டம்ளர் அரிசி மூட்டை உள்ளே கிடக்கு.
இங்கே இதை. ஐயோ என்ன அரிசிலாம் கொட்டுற மாதிரி வச்சிருக்க பாப்பா.
ஏன்?
பருப்பு கீழே இருந்தாலும் செத்த. ஒன்றையா
ஆ, ஏன் முக்கா போடுற? அதே சாப்பிட மாட்டேங்கிறோம்.
அரிசியெல்லாம் பத்திரமா வையே.
ம்.
ஐயோ எந்திரிச்சே. ம் அடுத்தது இந்த அரிசி அலசணுமா?
ஊற வச்சுக்க.
அரிசி வச்சாச்சு. அடுத்தது என்னன்னு கேட்டால் போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வர போகிறேன்.
குழம்பு என்ன?
எனக்கு நீ சிக்கன் வாங்கி ஆகணும், அதனால நான் போய் சிக்கன் வாங்க போகிறேன்.
என்னது?
உனக்கு வேணுமா? நம்ம ஸ்டமக் பையனுங்கெல்லாம் சாப்பிட்டு உடம்பு தேர்த்துக்கு அரை கிலோ வாங்கிட்டு வரேன். தொண்ணூறுரூவாய் எண்பது ரூபாய் தான். சரி கூட போயிட்டு வர சொல்லு. கூடையை வந்து என்னவா யூஸ் பண்ணுறா பார்த்தீங்களா? கூட தான் வந்து எங்களுக்கு இந்த ஸ்டாண்டு சூப் வைக்கிறதுக்கு ஒதுக்கி இதை எடுத்துகிட்டு தான் போகணும் கறி வாங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டேன். ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக அந்த பின்னாடி மரங்கள்லாம் கம்பளி போச்சு. அதெல்லாம் எங்கள் அப்பா வந்தானே தான் கழிக்கணும். நானே ஏறுவேன், இருந்தாலும் அவர் அவர் இருக்கும்போது நான் மரம் ஏறினா அவர் திட்டுவார், ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி நான் போயிட்டு வந்துட்டா. சிவா போயிட்டு வரட்டா? சிவா போயிட்டு வரட்டா? மிச்சரா வாயில் கழிக்கக்கூடாது, வாங்கிட்டு வாங்கி தரேன், வந்து வாங்கி தரேன்.
வாங்கிட்டா.
ம் சரி போய்ட்டுறேன். நான் அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.
பட்டாசு வச்சுங்கம்மா.
அடுத்தது இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்து குழம்பு வைக்க வந்தேன்.
அப்பா ஒரு பட்டாசு வந்து வாங்கு.
என்னப்பா
ஒரு பட்டாசு வந்தாரு.
வாங்கி தரேன் வாங்கி தரேன். ம்
கிண்டசுக்கான பண்ணப்பா.
அலசிட்டு வந்துட்டியா?
அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் தக்காளி பட்டை கிராம்பு இருக்கா?
வெங்காயம் தக்காளி கொத்தமல்லி எல்லாம்
ம்.
ஆ
மொத்தங்கள்.
கத்தி கொடு.
கத்தியா?
ஆ சொல்லுங்க. ம் வாங்க வாங்க, வந்து அமருங்கள் அமருங்கள் வாங்க.
இல்ல,
மைக் எடுத்துக்கிட்டியா?
ம் ஐயோ, எல்லா டைமுமே வந்து டே ரொட்டீன்னாலே குள்ளாய் தான் எல்லா வேலையும் செய்வா பார்ப்பேன். அதுக்காக நான் வந்து எல்லா வேலையும் அவளே வாங்கிட்டு நானும் சும்மா உட்காந்துருக்க மாட்டேன். அப்பப்போ கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். என்ன இந்த ஜாமான் விளக்குற வேலை, சமையல் வேலை மட்டும் செய்ய மாட்டேன். அது பிடிக்காது செய்யறதுக்கு. ஆனால் செய்வேன், நானும் சமையல்லாம் செய்வேன். சின்ன வயசில் வீட்டில் சமைக்கிறது, கூட்டுறது, கழுவுறது, தண்ணி பிடிக்கிறது, எல்லா வேலையும் நான் தான் பொட்டை பிள்ளை மாதிரி செய்வேன்.
இந்த வீடியோ
சுமாராக செய்வேன். அது இல்லாமல் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இடையில இவளுக்கு எனக்கு சண்டை ஆகிட்டு இவ அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் நான் கோச்சிட்டு இங்கே வந்துட்டேன். அப்போ சமைச்சு தனியாக சாப்பிட்டு இருந்தேன். இப்போ நான் வச்ச குழம்பு எனக்கே ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா பாருங்களேன், அந்தளவுக்கு குழம்பு வைப்பேன் நான். அது எதனால் போனாங்கிறதே சொல்லிடுறேன். இங்கேருந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகணுமா, ஃபஸ்ட் டைம் போகிறோம். அங்கே இருந்தாங்க. அங்கே போய் தங்கினா தங்கினோடனே என்ன சொல்லிட்டா, இவன் என்ன முடிவு பண்ணிட்டா, இங்கே இருந்தால் ரெகுலராக வேலை கிடைக்குது, இங்கே போகலான்னு இவன் ஐடியா பண்ணிட்டு சொன்னதாக சொல்கிறான். எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, யாருக்குமே பிடிக்காது தான், எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் வாடி போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வர முடியாதுன்ட்டாளா. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. என்ன தான் பேசணும்னு தெரியல, அந்தளவுக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் மாமியார் மேலே போயிட்டு கோவப்பட்டு, உன்னால தான் அவள் கெட்டு போயிட்டா, இதுக்கு தான் அவளை இங்கே கூப்பிட்டு வர்றதே இல்லை, உன்னால தான் கெடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சண்டைங்க. சண்டையெல்லாம் போட்டுட்டு நானும் கோச்சி கிளம்பி உங்கள் வீட்டை பக்கம் வந்துட்டேன். என்னடா நீ வேணாடி போடி டைவர்சிட்டின்ட்டு வந்துட்டேன். இல்லைன்னு சொல்கிற வார்த்தை தான் சண்டையில் சும்மா கூட்டிகிட்டு வந்து அப்புறம் கிடந்தேன். எத்தனை மாதம் டீ, ஒரு ஒரு மாதம் இருக்குமா. ஃபோன்லாம் பேசுவாங்க. நானும் டெய்லி ஃபோன் போட்டு இந்த லவ்வர் படம் வந்து பாருங்கள், டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த லவ்வில் என்ன மாதிரி சண்டைலாம் வரும், அது கல்யாணத்தை அப்புறம் எங்களுக்குள்ளே வந்தது.
லெட்டரு எல்லாம்
லவ் பண்ணும்போது வர வேண்டிய சண்டை, அந்த சண்டையில் மட்டும் ஜெயிச்சிட்டோம்னா எல்லாருமே ஓரளவுக்கு ஒத்துமையாக இருந்தலாம் லைஃப்பில்.
டுவெண்ட்டி ஃபோர்
அதை என்ன அவ்வளோ சீக்கிரம் யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பிரிஞ்சிருவாங்க. அவ்வளோ சண்டை நடந்தது. கசிசமாக திட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன். நானும் ஓகே புத்திரலாம் கிடையாது. சண்டைலாம் நடந்தது. அப்புறம் இவ்வளோ என்ன நினச்சான்னு தெரில, இவனை விட்டா தருதலை, இவன் எப்படியோ போயிடுவான், ஊருக்கு போவோம் கிளம்பி போயிடுவோன்ட்டு ஃபோன் அடிச்சப்போ வா அப்படின்னா வந்து போனானா, போய் கூப்பிட்டு வந்தான். அப்புறம் அம்மாவில் அம்மா வந்தாங்க. இப்போ எத்தனை மாதமாகுது
எத்தனை மாதம் ஆகுது?
இப்போ நீ வந்து?
எப்போ வந்தான்?
ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஏன் இதுக்கு முன்னாடி வருஷம் ஃபுல்லாக எங்கள் அம்மா வீட்டில்
இன்னும் ஆறு மாசம் ஆகும்.
இல்லை இல்லை இருந்தா அந்த ஒரு மாதம் மட்டும் சண்டை அங்கே இருந்தா.
இருந்தானா? ஆ, அப்புறம்
டுவெண்ட்டி ஃபோர் டைம்
வந்து
அதிசயமாக பேசுகிற.
போகுது.
கோ கோபப்படுற பார்த்தீங்களா?
டெத்தா போனது டெத்தா போனது லெட்டரு ஒரு லெட்டர் திங்கணும்.
அப்புறம் எத்த வந்து எத்தனை மாதம்? நாங்கள் இருந்ததே ஒரு மாதம்தான். அப்புறம் கல்யாணம் ஆகி நாலு வருஷம் இங்கேயே தான் இருந்தோம். அஞ்சு வருஷம், நாலரை வருஷம்.
டுவெண்ட்டி ஃபோர் லெட்டர் திங்கணும்.
அஞ்சு வருஷம் நாலரை வருஷம் இல்லை, மொத்தமே அஞ்சு வருஷம் தான் ஆக போகுது இது வரைக்கும் எனக்கு கல்யாணம்.
அதான் நானும் சொல்கிறேன்.
கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்காங்க. பன்னெண்டாவது படிச்சிருக்காங்கிறா.
அப்பவுமே சண்டை என்னன்னா, என்னை விட்டு போங்கிறது இல்லை, நீ ஏன் வரல, நீ ஏன் வரல, இதுதான் சண்டை. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ம்
இல்லை இல்லை, ஆனால் அதுக்குன்னு வந்து சும்மா இதை பண்ணக்கூடாது.
ஏன் அங்கே இருக்க, என்னை விட்டுட்டு ஏன் அங்கே போன, வ- வந்துரு, வரலன்னா உன்னை கொன்னுடுவேன், போயிடுவேன், வந்துடுவேன். இங்கே எப்போவுமே கூட இருக்கணும்,
ஆமாம்,
போய் தண்ணி ஊத்து.
எங்கே போயிட்டு வந்தாலும். அதுக்காக
நான் குளிக்கிறேன்.
ஆ முக்கியமாக இன்னொரு விஷயம், வீட்டில் காசு இல்லைன்னா சண்டை வரும் குடும்பத்தில்.
தான் சண்டை.
லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அது நான் நம்மளுக்கு வரல காசு வச்சு சொல்கிறேன், எல்லாம் வரும்.
எப்போ வந்து
நான் சுற்றி இருக்கவங்கள பார்க்குறேன். ஏன்னா முக்கியமாக தேவைகள் நிறையா இருக்கும்.
ஐயா,
எனக்கு எந்த தேவையும் இல்லைங்க. எனக்கு
நாங்கள் எதுவுமே அவ்வளோவா கேட்கவே மாட்டேன், எல்லாத்தையும் குறைச்சிப்பேன்.
இதே இப்போ அந்த ஆசைப்பட்டதை இப்போ பாருங்க, இந்த சிக்கன், அவ்வளோதான் எங்களோட அதிகபட்ச ஆசை.
இப்போதான் அதுவும் நினச்ச உடனே எனக்கு ரொம்ப நாளாக மாத கணக்காக பிளான், மாத கணக்காக நினச்சி நினச்சி அதுக்கப்புறம் தான்.
இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் சிவா சுமார் சிவா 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 சுமார் சிவா. ஆ அதாங்க. இதை இதை தவிர நான் ஒன்றும் பெருசாலாம் இந்த யூடியூப் வந்துட்டு ஒன்றும் கிழிக்கிற. அப்புறம் சுற்றி இருக்கிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்க, என்னப்பா ஆஹா ஓஹோ வருது, என்ன வருது உங்களுக்கு தெரியாதா?
இந்த வாசல் தண்ணி ஊத்து.
நீ யூடியூப் சேனல் வச்சுன்னா உங்களுக்கே தெரியும் இதில் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, நம்ம என்ன பெரிய செலிபிரிட்டியா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சுற்றி இருக்கவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கண்ணு எரியுதுங்க.
கண்ணி எடிரா உத்தா
நீ ஊத வேண்டி தங்கம், ஊத வேணாம்.
நான் நீ
ஆ நான் எந்த நேரமும் தங்கம் தங்கம்னு கூட மாட்டேன். வீடியோலாம் நம்பிடாதீங்க என்ன. ரொம்ப நாள் அவனை சேட்டை பண்ணால் திட்டுவேன், அடிச்சு விடுவேன் சிவாவை.
யாரா ம்ஹும்.
எல்லா அப்பா மாதிரி தான் நானும். கண்டிப்பாக எல்லா ஒரு சில விஷயத்துக்கு கண்டிப்பாக செல்லம் கொடுக்குற இடத்துல செல்லம் கொடுப்பேன்.
இவ்வளோ பேசுகிற மாதிரி ஆன் பண்ணியா?
பார்த்தீங்களா, அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது.
இட்டாரு வசம்
அப்பப்போ இந்த மைக்கை யூஸ் பண்ணணும், இல்லைன்னா பேசுறதே வேணாம்.
எனக்கு
அன்றைக்கி ஒரு நாள் இந்த இல்லை இல்லை கேட்காது, ஒரு நிமிஷம் உட்காரு.
ஆய் ஆஹா மைக்கெல்லாம்.
ஊரில் அப்படி தான் ஒரு வீடியோ திணற திணற இருபது மணி சே இருபது நிமிஷம் ஒரு விளாக் எடுத்தாங்க.
ஆமாங்க.
நாங்கள் ஊரே சுற்றி சுற்றி எடுத்தோம். எடுத்துகிட்டு வீட்டில் வந்து ப்ளே பண்ணுறோம், வால்யூமே இல்லை.
ஐயோ அப்புறம்
என்ன பண்ணுவேன், டெலீட் பண்ணு.
டெலிட் பண்ண.
ஆ பண்ணிட்டேன். இவன் வேறு அந்த மைக்கு மைக்குங்கிறான். இந்த நீ ஏதாவது இந்த மைக்கை வச்சு நீ போய் பேசு, போ பேசு, வீடியோவில் பேசிட்டு வா, உட்காந்து பேசு, கேமரா பார்த்து பேசு.
ம் ம்
நீ தெரியலையே.
இங்கே வா, இங்க வந்து
நீ வந்து உட்காந்துமா?
ஆ ஆமாம்,
ம் பேசு.
சிவா கட்டிங் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ கேக்குதா?
ம்
கேக்குதா? கேக்குதா?
கேட்குதானா?
ம்
வெங்காயம் உரிச்சிட்டு அதை அந்த கேப்பில் உங்கள்கிட்ட ஒரு கதையை சொல்லிட்டேன் பார்த்தீங்களா?
கேக்குதா? கேக்குதா?
கட் பண்ணி போதும்.
ஆ
மைக்க வாங்கு.
கேக்குது.
ஆ முப்பது ரூபா மிச்சர் போயிட்டுங்க.
எனக்கு கண்டென்ட் வராது.
சிவாவுக்கு மிச்சர்னா ரொம்ப பிடிக்கும், அதனால்.
எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டாண்ட் வேற வராது.
என்னப்பா?
எனக்கு எனக்கு வேணும் ஸ்டாண்டு.
சரிப்பா சரிப்பா. ஆ வாங்கி தரேன்ப்பா ஃபேன் உனக்கு.
சரியா?
தீபாவளி கொண்டுப்பா உனக்கு. இப்போ தீபாவளி தான் கொண்டாடவே போகிறோம் நல்லா.
தீபாவளி தீபாவளி சாயந்தரம்.
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. சிக்கன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம். அது சமையல் குறிப்பு மாதிரி கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லாமே நான் தான் ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. அதுக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் முடிஞ்சுங்க. இந்த விளாக் அவ்வளோதாங்க. பூனே பார்த்துட்டாங்க.
ஆமாங்க, அதுவும் இல்லாமல் ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா சொல்ல முடியாத பெரிய பிரச்சனை.
இன்னொரு இன்னொரு விளாகில் பார்க்கலாங்க. பாய்.